டின் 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 டின்.
வானத்தில் காக்கைகள் வட்டமடிப்பதை அரகுடிவ், அதாவது நல்ல சகுனம் என்கின்றனர். இதுவே வேட்டைக்கு சரியான தருணம் என நம்புகின்றனர்.
கொஞ்ச நேரத்துல மிஸ் பண்ணிட்டோமா மொசல.
தாதி கி கை தாதி பாக்கி மோதி தாதி தாதி பார் பாதி கி
கி தாதி அம்மா வாயிர கை வாயிர கை
தாதி அம்மா அம்மா बोलो कोई नहीं
कोई ना हम गाले दादी बड़ी दादी बड़ी भागुरी ना वो तो मैं बोलता हम जहाँ तक है तो ओए वो बे आदमी है आओ, बे आदमी है आओ, वो बे आदमी है आओ, बंदूक वाला है रहा दादी है जैसे चलो हाँ यहाँ छोटा आदमी है जाओ वो है रहा। लो वाला ने मोड़ एक धरते मार मोड़ को धर में सो
கிளம்புடா கிளம்புடா பாத்தியா கிளம்புடா.
சிங்கம் போல அடிச்சா மத்தியா மொசல ஐயா நாங்க ரத்தத்துல ஊறி போச்சு. ஓ வலே ஓய் ஓ ஹல்தி தாதிலா
ஓய் தாதி ஓகே தாத்தி மோடு அம்கர் ரகி
தாங்கடி தாதி
அதாவது டப்பு தான்.
ஹங்கி வந்து மாரி ஓ ஜனே
படுத்துனுக்கு தெரிஞ்சில்ல இடம், அதுக்குன்னு இடம் ஒதுங்கி அதை கடிச்சு அதை எடுத்து விட்ட இடம் இது. புரியுதா? இந்த மருவல் தான் இருக்குது இது. அப்போனா இது நம்ம கழுப்பி விட்ட மொசல் வந்து வந்துருந்துச்சுன்னா இது மாதிரி இருக்காது. புரியுதா? இது உடனே வந்து இவ்வளோ போல செய்ய முடியாது, உடனே வந்து இதை போல செய்ய முடியாது. அப்போனா இது வேற, அப்போ ஒன்று ஒன்றுக்கு இது.
வேட்டை தொழில் தம் வாழ்வாதாரத்திற்கு முக்கியமாக இருப்பதால் நீர்நிலைகளை ஒட்டியே இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டனர். பொதுவாக ஊர் எல்லை பகுதியில் உள்ள பெரும் மரநிழல்களில் கூடாரங்களை அமைத்துக் கொண்டு வாழ்ந்தனர். பூமிதான் வீடு, வானம்தான் கூரை என்று வாழ்ந்த இவர்கள் தற்போது கான்கிரீட் வீடுகளிலும் வசிக்கின்றனர். இனவிருத்திக்காக என்றிருந்தாலும் வயதான காலத்தில் பிள்ளைகள் குடும்பத்தை வழிநடத்துவார்கள் என்ற நம்பிக்கையில் அதிக பிள்ளை பேற்றை விரும்புகின்றனர். குழந்தை பிறந்து 3 மாதம் கழித்து பரம்பரையாக பாதுகாக்கப்பட்டு வருகின்ற ஹல்டா என்ற முன்னோர்களின் ஆசீர்வதிப்பு மணிமாலையை குழந்தைக்கு அணிவித்து பெயர் சூட்டுகிறார்கள். தெய்வங்கள், முன்னோர்கள், குழந்தை பிறந்த ஊர் ஆகிய பெயர்கள் சூட்டப்படுகின்றன. சமீப காலங்களில் சினிமா நடிகர்களின் பெயர்களையும் சூட்டுகின்றனர்.
முன்ன வந்து எங்கெங்கேயோ தங்கி கடந்தோம்.
எங்க போறோம்
எந்த ஊரில் பொறுக்குதோ அந்த ஊர் பேர் வச்சுடுவாங்க. இப்போனாக்கா எல்லாம் சின்ன பார்த்து கையில் எல்லாம் சின்ன பேர் வைக்கிறாங்க.
காலையில ஆகி போச்சு.
நமிதா வந்து சிலுபு நாம் ஜோதிகா வந்து ரஞ்சிதா அப்படியெல்லாம். எங்கள் பையனுக்கு, எங்கள் பெரிய பையனுக்கு எம்ஜிஆர் படம் பார்த்து வந்து பிறந்தான்.
ஆ. ஆஹா.
அது அடிமை பெண் வேங்கையா.
ஓ!
அது போல் எங்கள் பையன் பிறந்தான், எங்கள் பெரிய பையன் வேங்கையான்னு பேர் வச்சேன்.
சரி.
சின்ன பையன் உரிமை குரலில் கோபின்னு அந்த பேர் வச்சேன். வெண்ணிலாக்கி படங்கிட பார்க்கல, ஆனால் வெள்ளிக்கிழமை பிறந்தான்.
வெள்ளிக்கிழமை போறோம்.
அவளுக்கு வெள்ளி நாள் வெள்ளி நீலான்னு விட்டோம். அப்புறமா உமா வந்து அது ஒரு சாமி நேரத்தில் பிறந்தான், அதுக்கோசம் உமானி வச்சுட்டோம், உமா மகேஸ்வரி.
திரை நட்சத்திரமாகவும் மக்கள் தலைவராகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் எம்ஜிஆர் திரைப்படத்தில் நரிக்குறவராக வாழ்ந்து தங்கள் தாய் வீட்டில் இல்லாதபோது சிறுமி தானே உணவு சமைக்க பழகிக் கொள்கிறாள்.
लगा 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 तू दाल फूक ला दादा दाल छावर हाथ में उदम हल्ला हल्ला फूक हल्ला फूक चुकमटा चुकमटा तू फूक फूक ला दादा
நரிக்குறவ பெண்களுக்கு ஆடை, அணிகலன்கள், திருமணச் சடங்குகள் என கட்டுப்பாடுகள் அதிகம் இருந்தன. பெண்கள் பூ, கொலுசு, செருப்பு ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது. திருமணமான பெண் இரவு நேரங்களில் கணவனை பிரிந்து வேறொரு இடத்தில் தங்குவது வழக்கத்தில் கிடையாது. காலப்போக்கில் தனக்கானதை தேர்ந்தெடுத்துக் கொண்ட பெண்கள் கொலுசு அணிந்து பூச்சூடி வெளியூரில் தங்கி வியாபாரமும் செய்கின்றனர்.
மேலாக இருக்கும் விளக்குகளும் வளைந்த பேனட்டும் நானோவை மனித முகம் போல் காட்டும். இந்த கார் கண்டிப்பாக வெற்றியடையும் என்று குழுவினர் நம்பினார்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த பொருளா இருக்கு, தனித்தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கு. ஆனால் டாட்டாவிற்கு இன்னும் ஒரு மாற்றம் தேவைப்பட்டது. நாங்க முடிவான வடிவமைப்பை இறுதியாக்க கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. அவரு கார் ஆராய்ஞ்சு மூக்கு பகுதி காரின் நீளத்திற்கு சீக்கிரமாவே கீழே இறங்குறதா நினைச்சார்.
குரியமேச்சு பொண்ணு சாந்தாரம்
அது ஜஞ்சுமா அது ஜஞ்சுமா.
மாத்த அவடி சஞ்சு படிக்க அவடி தல்கணி படிக்க.
ஆண் திருமணம் செய்து கொள்ள பெண் வீட்டாருக்கு வரதட்சணை தந்து திருமணத்திற்கான செலவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிற சமூகத்தினருடனான காதல் திருமணம் வழக்கத்தில் கிடையாது. கணவர் இறந்துவிட்டால் மறுமணம் செய்து கொள்ளும் வழக்கம் உண்டு. என்றாலும் ஆண் மீண்டும் வரதட்சணை கொடுத்துதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
எப்பா சித்தப்பா பெரியப்பா தாத்தா பாட்டி மாமா அக்கா தங்கச்சி மச்சனுக்கு மாறு அனைத்து பேருமே பந்தல் கீழே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்ப்பா.
பொண்ணு பார்க்க போனால் அந்த பொண்ணை கேட்டால் சரி பொண்ணு கொடுக்குறாப்புல இருந்தா கொடுக்குறேன்னு சொல்லிடுவாங்க. அந்த பொண்ணுக்கு பரியம் அன்னைக்கு வந்து 3000 ரூபாய் இருந்துச்சா. இன்னைக்கு கல்யாணம் வந்து 30,000 ரூபா பரியம், வெறும் பரியம். மாமியாருக்கு அந்த பெத்த கூலிக்கு அவங்களுக்கு ஒரு புடவை, அவங்க வீட்டுக்காருக்கு ஒரு தலப்பா துணி, சகுப்பு தலப்பா துணி, வேஷ்டி, அவங்க சொந்த மண்ணம் அவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எத்தனைக்கு இதை பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் புள்ள வீட்டுக்காரங்க தான் பண்ணணும். அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு தலப்பா துணி, அவங்க பொம்னாட்டிக்கு ஒரு புடவை, அவங்க பொண்ணுங்களுக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸோட, அவங்க ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸோட அவங்கவுங்க வீட்டுக்கு 500 ரூபா, 200 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 10 ரூபா அப்படி பிரித்து கொடுக்குறது. அதை முடிச்சிட்ட பிரகாரம் அப்புறம் கல்யாணம் முடிக்கிற அன்னைக்கு பானை வச்சு பொங்கல் வைப்போம். பொங்கல் வச்சு அந்த பொங்கல் இறக்குன உடனே வெடி காத்தால கருப்பு மணி, கருப்பு மணி தான் அந்த அம்மாளுக்கு குங்கம் மஞ்சா, கஸ்தூரி மஞ்சா, கஸ்தூரி மஞ்சா அம்மாளுக்கு நிலங்கிட்டுட்டு அப்புறமா தாலி எடுத்து மாமியார் கட்டணும். கட்டி முடிஞ்சு 3 நாள் கல்யாணம். 3 நாள் கல்யாணம் முடிஞ்சதுன்னா சரி சீர் வருஷ பொண்ணு வீட்டை அனுப்பணும். பொண்ணு வீட்டை அனுப்பி வச்சிருந்து திருப்பி வந்தாங்களும் இந்த வீட்டை வாயணும். அவ்வளோதான் அது கட்டம்.
இதோ இந்தியாவில் எத்தனையோ பேர் வரதட்சணை கொடுமையில சாவுறாங்க. அதே போல் குறிகாரில் எங்கன்னா செத்துருக்காங்க கேள்விப்பட்டிருக்காங்களா? எங்களில் வரதட்சணை கொடுமை இல்லை. நாங்கள் ஆம்பளை வந்து பொம்பளைக்கு வரதட்சணை கொடுக்குறோம். எங்களால் முடிஞ்சது தான்.
நரிக்குறவர் மத்தியில் பெண்களுடைய செயல்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஆண்கள் மட்டும்தான் என்ன பண்ண முடிவெடுக்கணும், பெண்கள் முடிவெடுக்க கூட இல்லை. அங்கே ரெண்டு பேருக்குமே சரிசமமாக என்ன பண்ண முடிவெடுக்கக்கூடிய உரிமை இருக்க பார்க்க. இன்னொரு நல்ல நல்ல ஒரு பண்பு என்னன்னா, இந்த விதவைகள் திருமணம் பண்ணுறது வந்து அங்கே அவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து யாருமே தனிநபராக இருக்கக்கூடாது. அது எந்த வயசாக இருந்தாலும் சரி, அவங்க கணவன் மனைவி என்ன பண்ண கணவன் மனைவியாக தான் வாழணும்.
ஒரு பாரம்பரிய கலைத்தொழிலை பின்பற்றுபவர்கள் நாடோடி பெண்கள்.